நிக்கிற அவசரம் பண்ண அவங்க உள்ள உட்காந்துக்கிட்டு பேசுற பேச்ச பாரு.
பாத்தியா?
எனக்கு என்னமோ கட்டி கட்டியா போகுதுடி.
ஐயய்ய, சீ, நீ என்னடி இதே பேசுற கருமம்.
அவனுக்கு திருத்திரியாவில போச்சா? நம்ம நாலு சரக்காருக்கு கயறு கயரா போகுது.
அதுல தூக்கு போட்டு தொங்க சொல்லு.
உன்னை அதுல தானே தொங்க சொல்லணும். எடுபட்ட உமியை குடிக்கி.
ஏய், என்ன நீ வர வர இப்ப இதே பேசுற கருமம்?
சும்மா ரெடி.
ஏன்டி?
அவன் பண்ண உனக்கு தெரியாது.
என்னடி பண்ணா?
கேளுடி. அத சரி போகுதுன்னு.
எதுலயுமே நம்ம தலைவருக்கு அவசரம் தான்.
அவசரம் தாண்டி கர்மம்.
அவசர அவசரமா
அவசரம்னா என்னைய கூட்டிட்டு கொட்டை இப்படி போக முடியாது.
உன்னைய கூட்டி போய் என்னடி செய்யறது?
கேளுடி. சரி, ஆம்பளை கக்கூஸ் தான் போக முடியல, பொம்பளை கக்கூஸ் ஆகுது.
சரி
அங்க போனா போனது போனது வரக்கூடாது.
சரி, சீ, அங்கே இப்படியா?
உள்ளே உட்காந்து பேனு வந்துருக்காடி கர்மம். அப்புறம் ஆம்பளை கக்கூசும் போக முடியாம பொம்பளை கக்கூசும் போக முடியாம கேட்டுக்குள்ள உட்கார்ந்து அந்த சீட்டிலேயே போயிட்டேன்.
வேற எங்க போன? தேட்டருக்காரன் மூடி இருப்பான்டா.
ஆமாடி, நொங்கு நுரையுமா தர தரன்னு போச்சுடி.
ஐயோ, ஐயோ,
7 நாள் கழிச்சு போனா எப்படி போகும் தெரியுமா? ஏண்டி?
கருமம்.
சரின்ட்டு படம் சரி பாத்துல கக்கூசுக்கு போயிட்டு படம் முடிஞ்சு பஸ்ல போறேன்.
சரி
பஸ்ல போனா பஸ்ல எனக்கு இடம் இல்லடி.
சரி,
இடம் இல்லாம நடுவுல கம்பியை பிடிச்சி நிக்கிறேன்.
நீ கம்பியை புடிச்சுக்கிட்டு நின்ன.
எனக்கு பின்னாடி ரெண்டு பேர் தம்பியை பிடிச்சி நிக்கிறாங்க. அவ தம்பி சின்ன பையன், அவனுக்கு இடம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு நிக்கிறவன் தம்பியை தானே புடிச்சுக்கிட்டு நிப்பான்.
எனக்கு
என்ன இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. சரி சரி, நீ நல்ல பாட்டெல்லாம் பாடுவியா?
நல்லா பாடுவேண்டி, பாடுவேண்டி.
அந்த பிள்ளைய விட நல்லா பாடுவியா நீ? எங்க பாடு பாப்போம்.
இருந்தாலும் என் மாமா நினைச்சு தாண்டி பாடுவேன். அவனை உசுறு உசுரா நான் காதலிச்சடி.
ஐயோ, இவனையா?
அவன் கையை விட்டுட்டாண்டி.
ஏ, உசுருக்கு உசுரா காதலிச்சதுக்கு நீங்க கைய விடலாமா?
கை விட்டுட்டாண்டி. சும்மா இருடி. நீ காட்டுற சையே சரியில்லை.
சரி சரி, பாரு.
என் மாமா நினைச்சு பாடுறது. அம்மாடி இதுதான் காதலா, அடராமா இது என்ன மோகமோ?
ஏய், பத்தியா, இது என்ன ஓதமலையா, இது என்ன வேதமோ?
என்னடி சரி விட்டுடி, ஒரே ஒரு எழுத்து மாறி வச்சிருக்கேன். நீ திருப்பி சொல்ற.
நீ கரெக்டா சொல்ல வேணும் வச்சுக்கவே. அங்க கும்மி அடிக்கிற ஆளுகளோட ஒன்னையும் சேர்த்து கும்மி அடிக்க சொல்லிருங்க.
அவ கும்மி அடிக்க மாட்டாங்கடி, இல்ல கூட்டிட்டு போய்.
சரி சரி சரி,
இன்னொரு பாட்டு பாட்டுமா?
பாடு.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் தீவாசம்.
ஊரெங்கும் வீசும் பூ வாசம்.
நான் எப்படி சொன்னேன்?
ஏன் நீ சோறே திங்கிறது இல்ல, நீ அதை தான் திங்கிற போல இருக்கு பாட்டை.
பீசா.
அதுலயும் கூட பீஸா தானா?
இந்த பாட்டு பிடிக்கலையா உனக்கு?
பிடிக்கலடி.
இன்னொரு பாட்டு.
நீ வர வர
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, தீவாடை வீசி வர பூத்த பருவமா.
எல்லாமே பீதானா?
என்ன எழுது மதுரத்தில் வாயில.
பூவாடை வீசி வர பூத்த பருவமா?
இன்னொரு பாட்டு.